உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டுமா? முதலில் உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். ஒரு காணொளி வழிகாட்டி. உண்மையான போராட்டம் எங்கே இருக்கிறது? நண்பர்களே, நம்மில் பலர் நம்முடைய சூழ்நிலைகள் சரியில்லை, விதி நம்மை வஞ்சிக்கிறது அல்லது மற்றவர்கள் நம் துன்பத்திற்கு காரணம் என்று வெளி உலகத்தை குறை சொல்லியே பழகிவிட்டோம். ஆனால் நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. நம்முடைய போராட்டம் வெளியில் இல்லை, அது நம் உள்ளுக்குள் தான் இருக்கிறது. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் உண்மையான போர்க்களம் இதுதான். இந்த காணொளியில் அந்த உள்மன போராட்டத்தை நாம் ஆழமாக ஆராய்ந்து அதை எப்படி வெல்வது என்பதற்கான வழிகளை காண்போம். டூ பாயிண்ட் ஜீரோ பகுதி ஒன்று, உள்ளே இருக்கும் சலசலப்பு, த இன்டர்னல் ஸ்ட்ரகிள். நம்முடைய உள்மனதின் நிலைதான் நம் வெளி உலக அனுபவங்களை தீர்மானிக்கிறது. உள்ளத்தின் நிலைமை மாறாதவரை வெளியே எந்த சூழ்நிலைகளும் மாறினாலும் அது நமக்கு உண்மையான அமைதியையோ மகிழ்ச்சியையோ தராது. சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரே பிரச்சனைக்குள் சிக்கும் இருவரில் ஒருவர் உடைந்து போகிறார், மற்றவர் அதிலிருந்து மேலும் பலம் பெற்று வெளியே வருகிறார். இதற்கு காரணம் சூழ்நிலை அல்ல, மாறாக அந்த சூழ்நிலையை நோக்கும் மனதின் நிலையான தன்மைதான். ஒரு பெரும் புயலில் ஆழமாக வேரூன்றி நிற்கும் மரம் அசையாமல் நிலைத்து நிற்பது போல, நம் மனம் உறுதியாகவும் நிலையானதாகவும் இருந்தால் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அவை நம்மை அசைக்க முடியாது. ஆனால் நம் மனம் எப்போதும் கோபம், பயம், பதட்டம் போன்ற அலைகளால் சூழப்பட்டிருந்தால் வெளியே இருந்து வரும் எந்த சந்தோஷமும் நம்மை வந்து சேராது. கோபம், பயம், கவலை போன்ற உணர்வுகள் ஒரு சுவர் போல இருந்து மகிழ்ச்சி நம்மை அடைவதை தடுக்கின்றன. உண்மையான இன்பம் என்பது வெளியே தேடி கண்டுபிடிக்கும் ஒரு பொருள் அல்ல, அது நம் உள்ளே இருக்கும் சலசலப்புகள் அடங்கும்போது நமக்குள் தானாகவே மலரும் ஒரு அனுபவம். மனது அமைதியாகும்போது இந்த உலகின் மிகப்பெரிய செல்வமான சந்தோஷத்தின் அலைகள் தானாகவே நம் வாசலில் வந்து சேரும். அப்படியென்றால் நம் வாழ்க்கையை ஆட்டிப் படைக்கும் இந்த மனம் என்பது என்ன? அதை எப்படி புரிந்து கொள்வது? த்ரீ பாயிண்ட் ஜீரோ பகுதி ரெண்டு, மனம் வேர்சஸ் மூளை, ஒரு முக்கியமான வேறுபாடு. நம்மை நாமே ஆளுவதற்கான முதல் படி மனதிற்கும் மூளைக்கும் உள்ள வேறுபாட்டை தெளிவாக புரிந்து கொள்வதுதான். நம்முடைய சிந்தனைகளையும் உணர்வுகளையும் நம்மால் ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற கேள்விக்கான விடை இந்த வேறுபாட்டில்தான் மறைந்துள்ளது. மூளை தர்க்க ரீதியாக சிந்திக்கும், பகுப்பாய்வு செய்யும் ஒரு எந்திரம் போல செயல்படும். ஆனால் மனமோ அனுபவிக்கும், பயப்படும், காரணமின்றி அலைந்து திரியும். அது ஒரு லேசான காற்றில் கூட உடைந்து போகக்கூடிய மென்மையான ராகம் போல இருக்கிறது. பிரச்சனை எப்போது தொடங்குகிறது என்றால், நாம் மனதின் எஜமானர்களாக இருப்பதை விட்டு அதன் அடிமைகளாக மாறும்போதுதான்.
உங்களிடம் சில கேள்விகள். நீங்கள் செய்ய விரும்பாத காரியங்களை மனம் உங்களை செய்ய வைத்திருக்கிறதா? உங்கள் சொந்த சிந்தனைகளே உங்களை எப்போதாவது வறுத்தெடுத்திருக்கிறதா? நான் ஏன் இப்படி சிந்திக்கிறேன், ஏன் இப்படி உணர்கிறேன் என்று உங்களிடமே கேட்டிருக்கிறீர்களா? அப்படியானால் உங்களை உங்களிடமிருந்து விலக்கி வைப்பது மனதின் அமைதியற்ற அலைகளை என்று புரிந்து கொள்ளுங்கள். இன்று மொபைல், இன்டர்நெட், வீடுகள் என எல்லாம் இருந்தும் மனம் அமைதி இல்லாமல் இருந்தால் இவை அனைத்தும் வெறும் சலசலப்புகளாக மாறிவிடும். யாராவது ஏதாவது சொன்னால் நாள் முழுவதும் வருத்தப்படுவதும், ஒரு சிறிய இழப்பு ஏற்பட்டால் இரவில் உறக்கம் தொலைப்பதற்கு காரணம் மனதின் பலவீனமான நிலைதான். ஆனால் இந்த மனதை புரிந்து கொண்டு அதை ஆழக் கற்றுக்கொள்ளும்போது அதன் பலவீனம் அளப்பரிய சக்தியாக மாறுகிறது. ஃபோர் பாயிண்ட் ஜீரோ பகுதி மூன்று, நிலையான மனதின் சக்தி, The power of a stable mind. மன உறுதி என்பது வெறுமனே அமைதியாக இருப்பது மட்டுமல்ல, அது நம் யதார்த்தத்தை மாற்றி அமைத்து நம் விதியையே மாற்றி எழுதக்கூடிய ஒரு வலிமையான செயல்சீல சக்தி. ஒரு நிலையான மனதால் எந்த சூழ்நிலையையும் அமைதியாக கவனிக்க முடியும். அது அவசரப்படாமல் ஆலோசித்து முடிவுகளை எடுக்கும். எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளிலும் அது தன்னிலையை இழக்காது. நம்முடைய பயங்கள், நம்பிக்கைகள் அனைத்தும் ஆழ்மனதில்தான் வேரூன்றி இருக்கின்றன. மனம் நிலையாக இருக்கும்போது ஆழ்மனதின் ஆழத்தை புரிந்து கொள்ளும் திறன் நமக்கு கிடைக்கிறது. அப்போது நம் விதியை கூட மாற்றி எழுத முடியும். மனம் நிலையானால் வாழ்க்கை ஒரு பாரமாக தோன்றாது. மாறாக ஒவ்வொரு ஸ்வரத்திற்கும் முக்கியத்துவம் உள்ள ஒரு சங்கீதம் போல தோன்றும். வாழ்க்கையின் எதிர்மறையான அனுபவங்களை நாம் பார்க்கும் விதமே மாறிவிடுகிறது. துக்கம் நமக்கு ஆழத்தை கொடுக்கும். வலி நம்மை மேலும் பலப்படுத்தும். அது ஒரு குருவை போல இருக்கும். தோல்வி ஒரு பாடமாக மாறும். தனிமை நம்மை நாமே அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக மாறும். இந்த மாபெரும் மாற்றத்திற்கான பயணம் ஒரு எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த கேள்வியிலிருந்து தொடங்குகிறது. நீங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இதுதான்: என் மனம் என்னோடு இருக்கிறதா அல்லது எனக்கு எதிராக இருக்கிறதா? இந்த கேள்வியை கேட்பதன் மூலம் மனதை ஆளுவதற்கான முதல் படியை நீங்கள் எடுத்து வைக்கிறீர்கள். இனி இந்த மனதை எப்படி நம் வசப்படுத்துவது என்பதற்கான ரகசியங்களை காண்போம். ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ பகுதி நான்கு, மனதை ஆளும் ரகசியம், The art of taming the mind. மனதை அடக்குவதற்கான ரகசியம் அதை வலுக்கட்டாயமாக கட்டுப்படுத்துவதில் அல்ல, மாறாக அதனுடன் மென்மையாகவும் தொடர்ச்சியாகவும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதில்தான் இருக்கிறது. இரண்டு கதைகள் மூலம் இதை ஆழமாக புரிந்து கொள்வோம். ஒரு சின்ன கதை சொல்கிறேன். கோபக்கார சிறுவன். ஒரு சிறுவன் இருந்தான். அவன் எப்போதும் அற்ப விஷயங்களுக்காக கூட கோபப்பட்டு அமைதியற்று இருப்பான்.
ஒரு நாள் அவனுடைய அம்மா அவனிடம், மகனே, நீ அமைதியாக இருக்கும்போது உன்னை பார்க்க அழகாக இருக்கிறாய் என்று கூறினார். அந்த வார்த்தைகள் அவன் இருதயத்தில் ஆழமாக பதிந்தன. அன்று முதல் அவன் தன் கோபத்தை கவனிக்கத் தொடங்கினான். தன்னுடன் பேசத் தொடங்கினான். மற்றவர்களுடன் அல்ல, தன்னுடன் தொடர்பு கொண்டபோது அவனுடைய வாழ்க்கை மாறியது. இன்னொரு உதாரணம், கவலை கொண்ட சாதனையாளர். படிப்பிலும் வேலையிலும் மிக திறமையான ஒரு பெண் இருந்தாள். ஆனால் அவள் எப்போதும் தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பின்தங்கியிருப்பதாக உணர்ந்தாள். ஒரு நாள் அவள் தன்னை தானே கேட்டுக்கொண்டாள், நான் உண்மையில் இவ்வளவு வருத்தத்தில் இருக்கிறேனா, அல்லது என் மனம் எனக்கு இதை காட்டுகிறதா? அந்த கேள்விதான் அவளுடைய மாற்றத்தின் தொடக்கமாக அமைந்தது. ஒரு குழந்தையின் மனதை கவனியுங்கள். அது நிகழ்காலத்தில் வாழ்கிறது. ஒரு சிறிய பொம்மை கூட அதற்கு பேரானந்தத்தை தருகிறது. ஆனால் நாம் வளர வளர நம் மனம் பயம், சந்தேகம், எதிர்பார்ப்புகளால் நிரம்பி விடுகிறது. ஒரு சாதாரண தேநீர் கூட அமைதியற்ற மனதுடன் அருந்தும்போது கசப்பானது போல தோன்றும். மாற்றம் சுவையில் வரவில்லை, அனுபவிக்கும் மனதில்தான் இருக்கிறது.
இந்த கதைகளும் உதாரணங்களும் ஏன் மனதை ஆள வேண்டும் என்பதை விளக்குகின்றன. அடுத்து எப்படி அதை சாத்தியமாக்குவது என்பதற்கான நடைமுறை பழக்கங்களை பார்ப்போம். பகுதி ஐந்து. மனதை நிலைப்படுத்தும் எளிய பழக்கங்கள். மனதை வற்புறுத்தி கட்டுப்படுத்த முடியாது, மாறாக புரிந்து கொள்வதுதான் வேண்டும். மனதை நிலைப்படுத்துவது என்பது கடினமான சடங்குகளை பின்பற்றுவதல்ல, அது நம் அன்றாட வாழ்வில் நாம் இணைத்துக் கொள்ளும் எளிய ஆனால் ஆழமான பழக்கங்களில்தான் உண்டது. இதோ உங்களுக்கான ஒரு செயல்முறை கருவிப்பெட்டி. ஒன்று. கவனித்தல். காலையில் கண் விழித்தவுடன் மொபைலை பார்ப்பதற்கு பதிலாக ஐந்து நிமிடம் உங்கள் சுவாசத்தை மட்டும் கவனிக்கத் தொடங்குங்கள். உங்கள் சிந்தனைகளை அமைதியாக பாருங்கள். இரண்டு. எழுதுவது. தினமும் உங்கள் சிந்தனைகளையும் உணர்வுகளையும் ஒரு டயரியில் எழுதுங்கள். இது உங்கள் மனதில் தேங்கியிருக்கும் தேவையற்ற உணர்ச்சிகளை வெளியேற்றி அதை சுத்தப்படுத்துவதற்கு சமமாகும். மூன்று. தினசரி வழக்கம். நிச்சயமற்ற தன்மை இருக்கும் இடத்தில் மனம் அமைதியற்று போகும். அதனால் தினமும் எழ வேண்டிய நேரம், வேலை செய்ய வேண்டிய நேரம் ஆகியவற்றை நிர்ணயம் செய்யுங்கள். உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் சட்டங்கள் பிடிக்கும். நான்கு. தியானம். தியானம் என்பது வெறுமனே இப்போது வாழுங்கள். சாப்பிடும்போது அந்த சுவையை மட்டும் அனுபவியுங்கள். நடக்கும்போது உங்கள் காலடி சத்தத்தை கவனிங்கள். நிகழ்கணத்தில் முழுமையாக இருப்பதே தியானம்.
மனதிற்கு ஒரு விசித்திரமான பழக்கம் உண்டு. அது பழைய வலிகளையே மீண்டும் மீண்டும் பிடித்துக் கொள்ளும். இது உங்கள் ஷூவிக்குள் ஒரு சிறிய கல் சிக்கிக் கொண்டது போல. அது வலியை உண்டாக்குகிறது. இருந்தும் இது ஒரு பழக்கமாயிற்று என்று நீங்கள் அகற்றாமல் இருக்கிறீர்கள். மனம் எப்போதும் பழகிய வழிக்கு திரும்பிச் செல்லவே விரும்பும். இந்த தீய சக்கரத்தை உடைக்க உங்களுடன் நீங்கள் கருணையுடன் பேச வேண்டும். ஒரு கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும்போது உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள், இது ஒரு கனநேர விலை, இதுவும் கடந்து போகும். இந்த சிறிய தொடர்ச்சியான படிகள்தான் அசைக்க முடியாத உள்மன அடித்தளத்தை உருவாக்கும். இறுதிச் செய்தி: உங்கள் படகை கட்டுப்படுத்துங்கள். நம்முடைய அதிவேக வாழ்க்கை பயணத்தில் நம்மிடம் இருக்கும் மிகவும் விலைமதிப்பற்ற சொத்து நம் மனம்தான் என்பதை நாம் அடிக்கடி மறந்து விடுகிறோம். சந்தோஷம் என்பது நாம் வெளியில் தேடிக் கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்றல்ல. அது எப்போதும் நம்முடன்தான் இருக்கிறது. ஆனால் நம் மனம் மிகவும் அமைதியற்று இருப்பதனால் நம்மால் அதை உணர முடியவில்லை. இதை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு புயலின் நடுவிலும் மனம் நிலையாக இருந்தால் வாழ்க்கையாகிய படகு மூழ்காது. இன்றே உங்களுடன் தொடர்பு கொள்ள ஒரு சிறிய அடியை எடுத்து வைங்கள். அது ஐந்து நிமிட அமைதியாக இருக்கலாம் அல்லது உங்கள் எண்ணங்களை எழுதுவதாக இருக்கலாம். அந்த முதல் அடிதான் உங்கள் பயணத்தை தொடங்கும். நினைவில் கொள்ளுங்கள், மனதை கட்டுப்படுத்துபவனால் எந்த புயலையும் தாண்டிச் செல்ல முடியும். இப்போது உங்கள் உள்ளே இருக்கும் அந்த அலையை எழுப்ப வேண்டிய நேரம். அது வெளியே உள்ள சலசலப்பிலிருந்தல்ல, உங்கள் அமைதியான இருப்பிலிருந்துதான் உருவாகிறது.